சித்தமெல்லாம் எனது சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கோ இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனது சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கோ இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனது சிவமயமே. இறைவா அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, இந்த அம்மை இல்லாமல் ஒரு பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனது சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கோ இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனது சிவமயமே. அரகர சிவனே அருணாச்சலமே அண்ணாமலையே போற்றி, அரவோம் நமச்சிவாய. சிவ சிவ சரணே சோழா சரணே அண்ணாமலையே போற்றி, அரவோம் நமச்சிவாய. அன்பே நமச்சிவாயம், அறிவே நமச்சிவாயம், வேதம் நமச்சிவாயம், நாதன் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நம சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அழகாக ஆண்டவனை அடிதொழுதான் பகவானை. ஒரு வருடமும் தவம் இருந்தான், உடையவனை காணலை.
காணவில்லையே.
ஒன்றானவன் ஒரு வருடமாகியும் இறைவனை காணவில்லை என்று அவன் இரண்டு வருடம் தவம் இருந்தான், இறைவனை காணவில்லை.
ஆகியும்
மூன்று வருடமாகியும் முக்கண்ணனை காணாமல் அடுத்த தான் செய்தான்.
காணாமல்
நாலு வருடமாகியும் நாதனை காணலையே. ஐந்து நல்ல வருடம் ஆச்சி
ஐந்து நல்ல வருடமாச்சி
அரணாரை காணலையே.
சாமி அரணாரே காணலையே.
ஆறு வருடம் தவமிருந்தும்
ஆறு வருடம் தவமிருந்து
அரணாரை தான் அங்கே காணலையே.
அரணாரே காணலையே.
ஏழு வருடம் ஆச்சு இறைவனை காணவில்லை.
காணவில்லை
எட்டு வருடம் ஆச்சு இறைவனை காணலை. ஒன்பது வருடமாச்சியும் உடையவனை காணவில்லை.
காணவில்லையே,
பத்து வருடமாச்சு பகவானை காணவில்லை.
காணவில்லை,
பதினோரு வருடமாகிய பகவான் பரம்பொருள் இறைவனை ஈசனை காணவில்லை.
காணவில்லை.
ஆதியும் அந்தமில்லா அருள் பெரும் ஜோதியாக விளங்கும் ஆண்டவனை காணவில்லை. அது பன்னிரண்டு வருட காலம் வருட காலம்
அருடகணம்
வருட காலம்
அருடகணம்
பகவானை தான் காணலையே காணலையே பகவானை காணலையே காணலையே. வருட காலம் வருட காலம் வருட காலம் பகவானை
பகவானை காணவில்லை.
அந்த பகவானை தான் காணலையே காணலையே. இறைவா பகவானே பரம்பொருளே. ஆ பன்னிரண்டு வருட காலம் வருட காலம் வருட காலம் பகவானை காணவில்லை.
இல்லை.
பதிமூன்றாம் வருடத்திலே என்னாகிறது?
என்ன?
ஆதி கைலாச மலையிலே பார்வதியால் இருக்கிறாளே மலையரசன் திருமகள்
சரி, ஆமா,
மங்கையரசி பார்வதியால் பர்வத குமாரி என் அம்மையான பார்வதியால் இருக்கக்கூடிய வேளையிலே
வேலையிலேயே
அங்க என்ன நடக்குகிறது?
என்னய்யா?
ஆடாத கைலாசோ ஆடாத கைலாசோ அங்கும் இங்கும் ஆடுவதையா ஐயையா அங்கும் இங்கும் ஆடுவதையா.
ஆடாத கைலாசம்
ஆடாத கைலாசோ
ஏ அங்கோ ஆடுதையா.
ஐயையா அங்கும் இங்கும் ஆடுவதையா.
ஆ
அக்னி சோலையாய் வீசுதையா, கண்டாலே பார்வதியா, என்ன மாயம் ஏது மாயம் ஒன்றுமே புரியாமே. மலையரசன் மகள் அல்லவா என் மங்கை சக்தி பார்வதியா. ஓட்டமும் பெருநடையால் ஓடோடி வருகிறாள். எங்கே வருகிறார்?
எங்கே
கறைக்கண்ணனாக விளங்குகின்ற ஆண்டவன் சிவபெருமானை நாடி வருகிறாள் பார்வதியால்.
ஆனவள்
ஓடோடி வருகிறார்.
வருகிறார்.
ஐயாவே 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 பகவானே பகவானே பகவானே, எந்த வார்த்தை கேளும் ஐயா கேளும் ஐயா, எந்த வார்த்தை கேளும் ஐயா கேளும் ஐயா,
பகவானே ஐயா, ஐயாவே பகவானே பகவானே, எந்த வார்த்தை கேளும் ஐயா கேளும் ஐயா.
பகவானே, எந்த வார்த்தை கேளும் ஐயா கேளும் ஐயா.
ஆ
ஆடாத கைலாசம் கைலா அங்கும் இங்கும் ஆடுதையா, சோலையாக வீசுதையா, என்ன மாயோ ஏது மாயோ
கைலாசோ ஆடுதையா இயேசுதையா ஏதுமாயோ
ஒன்றுமே தான் புரியலையே புரிய எனக்கு புரியலையே.
புரியலையே.
பார்வதியால் கேட்டாலம்மா கேட்டாலம்மா, பார்வதியால் கேட்டாலம்மா கேட்டாலம்மா,
ஏதுமாயோ ஏதுமாயோ
ஏது மாயோ
ஒன்றுமே புரியலையே புரியலையே.
ஒன்றுமே தான் புரியலையே புரியலையே. அஞ்ச வேண்டாம் அடி, பழைய வேண்டாம் அடி, ஆவலாதி சொல்ல வேண்டாம், ஒரு கவலையும் பட வேண்டாம் அடி அம்மா.
ஆமா,
ஏன் கவலை, எதற்கு கவலை?
எதற்கு
ஆதியும் அந்தமெல்லாம் அருள் பெரும் ஜோதியாக ஆண்டவன் சிவபெருமான் இருக்கிறேன் அடி அம்மா.
அம்மா?
ஏன் கவலை?
என்னம்மா கவலை உனக்கு?
என்னை நாடி யாரோ ஈராறு பன்னிரண்டு வருட காலம் தவம் இருக்கிறார்.
அன்பு சண்டலை வரம்
அந்த தவத்தின் அந்த தவத்தினுடைய அருளாலே
ஆடாத கைலாசம் மலையெல்லாம் ஆடுகிறது.
அக்கடி சோலையாக வீசுகிறது அம்மா.
ஆமா,
தவம் இருக்கும் பக்தனுக்கு நான் போய் சென்று வரம் கொடுத்து விட்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடிய வேளையை, ஐயா பகவானே நீங்கள் போக வேண்டாம்.
என்ன? ஆ
பொல்லாத வல்லரக்கனுக்கு வரத்தை கொடுத்தீர், சண்டு முண்ட அரக்கனுக்கு வரத்தை கொடுத்தீர், இலங்கை ராவேஸ்வரனுக்கு வரத்தை கொடுத்தீர்.
ஆமா, சரி. ஆ
கொடுத்து விட்டு ஒரே திண்டாட்டம்.
ஆமா
அதனால் நானும் உங்களோடு வருவேன் என்று சொன்னார்.
சொன்னா ஏ அம்மா,
எடியம்மா, ஒரு வீடுன்னு இருந்தால் கணவன் இருக்க வேண்டும், இல்லை மனைவி இருக்க வேண்டும்.
ஆ ஆனால்
இருவேரும் சென்றுமானால் அந்த குடும்பத்திலே வீட்டிலே இருளாகத்தான் இருக்கும்.
வீட்டில் இருக்கும் அல்லவா?
ஆதி கைலாசத்திலே ஒன்று சக்தி இருக்க வேண்டும், இல்லை சிவன் இருக்க வேண்டும். அம்மா, இருவேரும் செல்ல வேண்டாம் என்று சொன்னார்.
அம்மா சொன்னா
அப்படியானால் இறைவா நீங்கள் போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய வேளை நந்தி தேவனை வரவழைக்கிறான் ஆண்டவன் சிவபெருமான்.
சிவபெருமான்
ஆ நந்தி தேவனை எப்படி வரவழைக்கிறார்?
எப்படி?
வாரும் பிள்ளை நந்தி தேவா, வாரும் பிள்ளை நந்தி தேவா, வாரும் பிள்ளை நந்தி தேவா, நந்தி தேவா, நந்தி தேவா.
நந்தி தேவா நந்தி தேவா
ஆண்டவன் என்று அழைத்தானே அழைத்தானே, ஆண்டவன் தான் அழைத்தானே அழைத்தானே.
வாருமில்ல நந்தி தேவா, வாருமில்ல நந்தி தேவா.
வாரும் பிள்ளை நந்தி தேவா, நந்தி தேவா, நந்தி தேவா.